காஷ்மீர் மக்களுடைய, காஷ்மீரத்திலே இருக்கும் மனிதர்களுடைய தலைகளை சீவ போகிறோம் என்று அவன் சூளுரைத்திருக்கிறான். அதற்கு அடுத்தபடியாக 4-5 தினங்களுக்கு அடுத்தபடியாக இந்த ஒரு கொடூர தாக்குதலை அரங்கேற்றி இருக்கிறார்கள். மோடி சூளுரைத்திருப்பது என்பது பாகிஸ்தானினுடைய வருங்கால சந்ததியினரை அழித்துவிடும் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக கூற விரும்புகிறேன்.
இந்த முறை இவர்களுக்கு யார் இத்தனை உதவி செய்தது? ஏன் அந்த இடத்தில் ராணுவ வீரர்களினுடைய அந்த பாதுகாப்பு இல்லை? இல்ல ஸ்டேட் போலீஸோட அட்டென்ஷன் இல்லை அந்த இடத்துல?
சர்க்காஸ்டிக்கா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். அவர்களுக்கெல்லாம் ஒரு மனிதாபிமானமே இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரி பேசுவார்கள். இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு நாம் ஒவ்வொருடைய இந்துவும் இதற்கு காரணம் என்று நான் சொல்லுவேன்.
அன்பு TNTalks24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் காஷ்மீர்ல அப்பாவி இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு வருத்தமான ரொம்ப சங்கடமான ஒரு தருணத்தில் காஷ்மீரில் மக்களோடு மக்களாக பயணித்த நம்முடைய கர்னல் திரு VB Pandian sir அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்மா. வணக்கம்.
சார், பெஹல்காம் இந்த தாக்குதல், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த பெகல்காம் தாக்குதலானது 28 அப்பாவி இந்துக்கள் மேல் நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல. இது இந்தியாவுடைய இறையாவின் மேல் தாக்கப்பட்ட தாக்குதல். ஆஃப்டர் அப்ரோகேஷன் ஆஃப் ஆர்டிகல் 370 காஷ்மீரத்தில் ஒரு அமைதி திரும்பி காஷ்மீர் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருந்தது. காஷ்மீரிலே சுற்றுலா மிக அதிவேகமான வளர்ச்சி அடைந்தது. எக்கனாமிக்கலி பொருளாதார ரீதியிலே காஷ்மீர் மிகவும் கடந்த 5 வருடங்களாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இதை பொறுக்க முடியாத பாகிஸ்தான் இதை ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, அது மட்டுமல்ல, நாம் மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என்ற விஷயத்தையே நாம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். அந்த பேச்சுவார்த்தையை திரும்பவும் துவங்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியினுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் அப்பாவி இந்துக்கள் மேல் தாக்குதல் நடத்தி 28 இந்துக்களை கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
சார், காஷ்மீர்ல இந்துக்கள் தாக்கப்படுவது இது ஒன்று முதல் முறை கிடையாது. 1980s இருந்தே நம்ம எடுக்கலாம். பஞ்சாப் கிட்டத்தட்ட 6 பேர்ல பஸ்ல பண்ணாங்க. அப்புறம் நந்தி மசாக்கர் அதை எடுக்கலாம். அப்புறம் அஜ்மீர் போனவங்களை வந்து பிலிகிரிமேஜ் போனவங்களை தாக்கியதாக இருக்கட்டும், இல்லைன்னா அமர்நாத் போனவர்களை தாக்கியதாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து காஷ்மீரில் இந்துக்கள் மேல் தாக்குதல் நடத்தப்படுது. குறிப்பா இந்த பிலிகிரிமேஜ் போறவங்க மேல அதிகமா இருந்தது. ஆனா இந்த முறை ரொம்ப வித்தியாசமாக டூரிஸ்ட். Why sir?
அதாவதுமா, நீங்க இப்ப சொன்ன எல்லா தாக்குதல்களுமே குறிப்பாக இந்துக்கள் மேல் தாக்குதல் நடத்தவில்லை. அவர்கள் நடத்தியதுதான் பொதுவான தாக்குதல்.
ம் ம்
அதில் இந்துக்களும் இருந்திருப்பார்கள், சிவிலியன்களும் இருந்திருப்பார்கள், வேற மதத்தை சார்ந்தவர்களும் இருந்திருப்பார்கள்.
ம் ம்.
ஆனால் இந்த முறை அவர்கள் செய்த தாக்குதலானது அங்கே பெகல்காமிலே ஒவ்வொரு இந்துவையும் கூப்பிட்டு உனக்கு கல்மா படிக்க தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். கல்மா படிக்க தெரியும் என்று சொன்னால் அவரை எல்லா அவருடைய துணிகளையுமே அவிழ்த்து அவருக்கு சுன்னத் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை அவர் பார்த்திருக்கிறார்கள். இது கல்மா படிக்க தெரியவில்லை, சுன்னத்தும் செய்யவில்லை என்று சொன்னால் அவர்களை அப்போ நீ ஒரு இந்து அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த முறை இந்த 28 பேரை சுட்டு வீழ்த்தியது என்பது இது direct attack on Hindustan, it is a direct attack on Hinduism. அதைத்தான் நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன்.
சார், குறிப்பா இதுல நிறைய பேர் இன்டெலிஜென்ஸ்ல கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 பேர் இன்டெலிஜென்ஸ்ல ஒர்க் பண்ணவங்கன்னு சொல்றாங்க. இந்த தாக்குதலுக்கு சற்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னர் தான் கேரளாவிலிருந்து 3 நீதிபதிகள் வந்து அங்க சுற்றுலாக்காக சென்றவர்கள் வந்து அங்கிருந்து வெளியேறி இருப்பதையும் பார்க்கிறோம். சோ இந்த டீடைல்ஸ் எல்லாம் already they know, so well plan and executed திங்கா sir இது?
100% இதுல வந்து இந்திய கடற்படையைச் சேர்ந்த லெப்டினன்ட் நர்வால் என்பவர் ஹரியானாவை சேர்ந்தவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, மணிஷ் ரஞ்சன் என்ற இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆபீசர் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஏகப்பட்ட நம்மளது மாநிலத்திலிருந்து சென்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு பிளான்டு ஸ்ட்ராட்டஜி. அதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பாக பாகிஸ்தானுடைய chief of the army staff Wasim Munir அவர்கள் ஒரு பெரிய எலைட் குரூப் பாகிஸ்தானியர்களின் முன்னிலையில் உரையாற்றிய போது அவர் சொல்லி இருக்கிறார், காஷ்மீருடைய சப்ஜெக்டை வந்து நாங்கள் இன்னும் மறந்துவிடவில்லை, காஷ்மீரை நாம் அடைந்தே தீர்வோம், காஷ்மீர் மக்களுடைய இந்த காஷ்மீர் விவகாரமானது நம்மளுடைய ஒவ்வொரு நரம்புகளிலும் நாடி நரம்புகளிலும் இருக்கிறது, ஆகையினால் நாம் காஷ்மீரை அடைந்தே தீர்வோம் என்று சூளுரைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, லஷ்கரே தோபாவை சேர்ந்த ஹபீஸ் சையத் அவர்தான் அதனுடைய கமாண்டர். அவருடைய லெப்டினன்ட் கமாண்டர் சைஃபதுல்லா கசூரி, அவருடைய அண்டரிலே வேலை பார்க்கும் அபு முசா என்பவன் ராவல்கோட்டிலே தீவிரவாதிகளிடத்தில் உரையாற்றிய போது, இது வந்து 18ஆம் தேதி நடந்தது. நம்ம இன்சிடென்ட் வந்து இங்க காஷ்மீர்ல 22ஆம் தேதி நடந்தது. நான் சொல்லுவது 18ஆம் தேதி.
உரையாற்றிய போது அவன் சொல்லியிருக்கிறான், காஷ்மீரத்திலே குண்டுமழை பொழிய போகிறது, காஷ்மீர் மக்களுடைய, காஷ்மீரத்திலே இருக்கும் மனிதர்களுடைய தலைகளை சீவ போகிறோம் என்று அவன் சூழ்நிலைத்திருக்கிறான். அதற்கு அடுத்தபடியாக 4-5 தினங்களுக்கு அடுத்தபடியாக இந்த ஒரு கொடூர தாக்குதலை அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஆகையினால் இது ஒரு வெல் பிளான்டு ஸ்ட்ராட்டஜி என்பதில் எந்தவித மாற்றமும் யாருக்கும் சந்தேகமும் தேவையில்லை.
சார், இந்த ஒரு தாக்குதல் குறிப்பாக டூரிஸ்ட் நம்ம பேசியிருக்கோம், ஒரு பயம் ஏற்படுத்தணும், அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும், இவங்களோட பினான்சியல் டெவலப்மெண்ட் வந்து பிடிக்கல, அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இதே காஷ்மீரக மக்கள் வந்து நிறைய பேர் தீவிரவாதிகளுக்கு எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து தங்க வச்சிருக்காங்க வீட்டுல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்திருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத நிறைய உதவிகளை செஞ்சு திரும்பியும் வந்து நம்ம ராணுவ வீரர்களிடமே அழுதிருப்பதையும் பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரி எங்க வீட்டுல இருந்தாங்க, ஆனா எங்க பெண்களை சீரழிச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்றதை கூட நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த முறை இவர்களுக்கு யார் இத்தனை உதவி செய்தது? ஏன் அந்த இடத்தில் ராணுவ வீரர்களினுடைய அந்த பாதுகாப்பு இல்லை, இல்ல ஸ்டேட் போலீஸோட அட்டென்ஷன் இல்லை அந்த இடத்துல?
அதாவது after abrogation of article 370 காஷ்மீரத்திலே ஒரு அமைதி திரும்பியது. கடந்த 6-7 வருடங்களிலே காஷ்மீர் மிகவும் அமைதியான மாநிலமாக தான் இருந்தது, எக்ஸப்ட் ஒரு சில சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸை தவிர. ஆகையினால் நாம் இப்பொழுது இந்த விஷயத்திற்கு காஷ்மீரிலே இருப்பவர்கள் அனைவரும் உதவி செய்தார்கள் என்பதை நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஓரிரு நபர்கள் இருக்கலாம், உதவி இருக்கலாம். ஆனால் பை அண்ட் லார்ஜ் வந்து காஷ்மீர்ல வந்து அமைதி திரும்பி விட்டது. இன்னைக்கு வந்து அங்கே வந்து
சோ மக்கள் இதை இதை விரும்புறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப வாழ்ந்துட்டு இருக்க சூழ்நிலையை விரும்புறாங்க.
காஷ்மீரத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் இந்த டெரரிஸ்டுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள்.
Super sir.
அவர்களுக்கு இன்று முஸ்லிம்கள் அண்டர்ஸ்டாண்ட் செய்து விட்டார்கள். நாம் அமைதியான சூழ்நிலையில தான் நமது காஷ்மீர் வளரும், நம் குடும்பங்கள் வளரும், நமது சந்ததியர்கள் வளர்ச்சி பெறுவார்கள் என்பதை மோஸ்ட் பை அண்ட் லார்ஜ் அவர்கள் அண்டர்ஸ்டாண்ட் செய்துவிட்ட காரணத்தால் இன்று அவர்கள் வந்து இந்த டெரரிஸ்டுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துகிறார்கள். அவர்களை பிடித்து வந்து அவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக entire Kashmir is with now Indian government. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை கேட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், பெஹல்காமிலே ஏன் இந்தியன் ஆர்மி இல்லை என்று கேட்டீர்கள். இந்தியன் ஆர்மி வந்து இந்த 6 வருடங்களிலே மிகவும் எந்த விதமான மிகப்பெரிய ஒரு இன்சிடென்டும் இல்லாத காரணத்தால் அமைதி நிலவிவிட்டது. Near about 2 crores tourist சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு வருடமும் அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது கடந்த 6-7 வருடங்களாக. அந்த ஒரு காரணத்தால் இருக்கலாம் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நீங்க இந்தியன் ஆர்மியை அங்க இருந்து வித்ட்ரா பண்ணிக்கங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மாநில அரசு தான் அவர்களுக்கு அங்கே உள்ள ஒரு பாதுகாப்பை தந்திருக்க வேண்டும். அது மாநில அரசு தராதது என்ன காரணம் என்பது யாருக்கும் தெரியாது. இனிமேல் வரும் அறிக்கைகளில் தான் அது நம்மளுக்கு புலப்பட படும். ஆகவே ஓவரால் வந்து நம்ம ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இந்த காஷ்மீரானது வளர்ச்சியை அடைந்து வந்து கொண்டிருந்த காரணத்தாலும் அமைதி திரும்பியதாலும் அங்கே ஒரு யாருக்குமே இது தோன்றவில்லை இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடக்கும் என்று,
அசம்பாவிதம் ஏற்படும் என்று. சார், மற்றொரு விஷயம் சார், இதற்கு வந்து இந்தியாவினுடைய பதிலடி. இதை கேட்டு வந்து பாகிஸ்தான்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. அவங்க ராணுவ தளபதியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய அந்த நாட்டு அதிபராக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. ஆனா மொத்தத்தில் இந்தியா சிந்து நதி நீர் அப்படிங்கிற அந்த ஒரு மெயினான ஒரு விஷயத்துல கை வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பதிலடி இத்தனை வேகமாக அவசியமா? இது வந்து முறைதானா? இது வந்து கரெக்டா பண்ணிருக்காங்களா இந்திய அரசு?
100% இன்று வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு மிகப்பெரிய படபடப்பில் பயத்தில் இருக்கிறது. இவர்கள் என்ன செய்வார்களோ, இந்தியா ஏது செய்வார்களோ என்பது. ஏனென்றால் அவர்களுடைய இருக்கும் ஆர்மியானது மிகவும் பலமிழந்த ஆர்மி.
ஓகே.
ஆல்ரெடி பாகிஸ்தான் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. மக்கள் சாப்பாட்டுக்கே இல்ல வழி இல்லாம அங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பலுசிஸ்தானத்திலே இன்று பலுசிஸ்தானத்தினுடைய மாகாண மக்கள் எல்லாம் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். சிந்துவிலே சிந்து பஞ்சாப் ரீஜியன்ல சிந்துவனுடைய தண்ணீருக்காக சிந்து மாநிலமும் பஞ்சாப் மாநிலமும் இன்றும் அங்கே சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சிந்து நதியினுடைய நீரை நிறுத்தியாகி விட்டதென்றால் என்டையர் பாகிஸ்தானும் கொலாப்ஸ் ஆகிவிடும்.
நிறுத்தியது.
என்டையர் பாகிஸ்தானுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்படவிடும் என்ற காரணத்தால் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லாரும் பயத்தினுடைய வெளிப்பாடுதான் இன்று அவர்கள் பேசுவதெல்லாம். ஏனென்றால் சிந்து நதி இல்லை என்றால் பாகிஸ்தான் இல்லை. இந்த ஒரு நாளை சிந்து நதியை சிந்து நதி நீரை நிப்பாட்டுவது மற்றும் சில இந்த விசாஸ் கேன்சல் பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு செயலை நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கிறார். இது ஒரு ட்ரெய்லர் தான்.
ஓ,
நான் சொல்ல விரும்புகிறேன், இது ஒரு ட்ரெய்லர் தான்.
இனிமேதான் மெயின் பிக்சர்ங்கிறீங்க.
இனிமேல் தான் நம்மளுடைய ஆக்ஷன் வந்து மிகப்பெரிய ஆக்ஷன் வந்து எடுக்க போகிறோம். ஏனென்றால் கடந்த நேற்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, நாங்கள் இந்த 28 இந்துக்களை சுட்டு வீழ்த்தியவர்களை ஒவ்வொருவரையும் இனம் கண்டு அவர்கள் கனவிலும் நிலைக்க முடியாத ஒரு தண்டனையை கொடுப்போம் என்று சூளுரைத்திருக்கிறார். மோடி சூளுரைத்திருப்பது என்பது பாகிஸ்தானினுடைய வருங்கால சந்ததியினரை அழித்துவிடும் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக கூற விரும்புகிறேன்.
சார், நீங்க சொன்ன வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை சார். முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, இது இந்திய இறையாண்மை மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல். நீங்க அதை வந்து எங்களால புரிஞ்சு கொள்ள முடிந்தது. இப்போ வந்து மோடி அவர்கள் சூளுரைத்தது இனி வருங்கால சந்ததியினர், குறிப்பாக பாகிஸ்தான் சந்ததியினரை இல்லாம செய்யக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்ததுங்கிறீங்க. இத்துணை வலிமை இந்த நேரத்தில் நாம் கண்டிப்பாக இதை வந்து நம்ம காமிக்கணும், அந்த கட்டாயத்துல நம்ம இருக்கோமா? இப்போ இல்லாட்டா எப்போ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோமா?
100க்கு 100% நாம் இந்த நேரத்திலே நாம் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம்.
ஏனென்றால் இது ஒரு நாள் இரண்டு நாள் வந்த பிரச்சனை அல்ல. கடந்த 60-70 வருடங்களாக இந்த பிரச்சனையை பாகிஸ்தான் நம்மளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது.
ம்.
நாமும் எவ்வளவோ இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியிடம் சொல்லி பார்த்தோம், ஒன்றும் நடக்கவில்லை.
ம்.
டிப்ளமேட்டிக் சேனல்ஸ் எல்லாமே செய்தாகிவிட்டது.
ம்.
எந்த
ம்.
ஒரு நிபந்தனைக்கும் பாகிஸ்தான் கட்டுப்படுவதில்லை. ஏனென்றால் அது ஒரு ரோக் ஸ்டேட்.
ம்.
அங்கே வந்து அந்த அரசாங்கத்தை நடத்துவது அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இல்லை.
ம்.
அங்கே அந்த இராணுவம் தான் அரசியல்வாதிகளை நடத்தி கொண்டிருக்கிறது, பாகிஸ்தானை வழிநடத்தி கொண்டிருக்கிறது.
ம்.
ஆகையினால் இந்த பாகிஸ்தானுடைய ஆர்மியானது ஒரு இன்டிசிப்ளின் ரோக் ஆர்மி என்றுதான் நான் சொல்லுவேன். நமது ஆர்மியை போல் ஒரு டிசிப்ளினான ப்ரொஃபஷனல் ஆர்மி கிடையாது. நம்மளுடைய ஆர்மியானது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரினுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டது நமது ஆர்மி.
ம்.
ஆனால் பாகிஸ்தானுடைய ஆர்மி அப்படி அல்ல.
ம்.
அவர்கள் நினைத்ததை செய்வது ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாத ஒரு ஆர்மி என்பது நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகையினால் நாம் எடுத்த முடிவானது இன்று நம்ம கட்டாயத்தில் இருக்கிறோம். 140 கோடி மக்களின் உணர்வைத்தான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இங்கே எடுத்துக்கிறார், பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்.
பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது.
அதாவது நம்மளுடைய மகள் அங்கே புகழ்காமிலே அவருடைய கணவரை சுட்டபோது அந்த தீவிரவாதி சொல்லி இருக்கிறான், அந்த அந்த அவருடைய மனைவி சொல்லி இருக்கிறார், என்னுடைய கணவரை சுட்டுவிட்டீர்கள், என்னையும் சுடுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதற்கு அந்த தீவிரவாதி, நாங்கள் உன்னை சுடமாட்டோம், நீ போய் உங்கள் பிரதமர் மோடியிடம் சொல் என்று சொல்லி இருக்கிறார். நாம் அனைவரும் 140 கோடி மக்களும் நம் தலைவர் மோடி அவர்களிடம் சொல்லிவிட்டோம். இன்று இன்னும் இப்பொழுது நீதி வழங்குவது பாரத பிரதமர் மோடி கையில் இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே 28 இந்துக்களை சுற்றி ரத்த வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மகள்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளிலே மயான அமைதி நிலவி வருகிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்று நீதி வழங்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறார் நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள். மோடி அவர்களே, நம்மளுடைய ஆர்மியானது 15 லட்சம் ஆர்மி, வலிமையான ஆர்மியை வைத்திருக்கிறோம். இந்த ஒரு தருணத்திலே நாம் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டவில்லை என்றால் எக்காலத்திலும் இது நடக்காது. ஆகையினால் அதாவது நாமெல்லாம் வருங்கால சந்ததிக்கு நாம் என்ன சொல்வது? நாம் நம்மளுடைய வருங்கால சந்ததியோட முகம் காட்ட முடியுமா? இப்போ ஒரு நிலைமை, 140 கோடி மக்கள் தொகை இருக்கும் இந்த நாட்டிலே 100 கோடி இந்துக்கள் இருந்தும், ஒரு மெஜாரிட்டியான பாப்புலேஷனாக இருந்தும் நம் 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 நாட்டிலேயே கொல்லப்படுகிறோம் என்பதை நமது வருங்கால சந்ததி எப்படி நம்மை அனுமதிக்கும்? அவர்கள் நம்ம எல்லாம் மன்னிக்க மாட்டார்கள். ஆகவே இந்த ஒரு தருணமானது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனையை பாகிஸ்தானை வழங்குவதற்காக அனைத்து விதங்களிலும் நம்மளது ஆர்மி, ஏர்போர்ஸ், நேவி அனைத்தையும் அவர் வந்து முடுக்கிவிட்டிருக்கிறார். நான் இங்கே ஒரு விஷயத்தை சொல்லக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இலங்கையை தீ வைக்க முடியாத ஒரு நபர் அனுமானாக முடியாது.
ம்.
ராவணனை வதம் செய்ய முடியாதவர் ராமனாக முடியாது. மோடி அவர்களே, இன்று நீங்கள் ராமனாக வேண்டுமா? ராமனாகித்தான் வேண்டும். ராமனாக இருந்து நீங்கள் பாகிஸ்தானை பழி தீர்க்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து.
சார், அதாவது கிட்டத்தட்ட 140 கோடி மக்களோட மிகப்பெரிய ஒரு மன வலிமை வந்து கண்டிப்பா இதற்கான ஒரு அச்சாரத்தை நமக்கு பெற்று தரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம், யாரும் எதிர்பார்க்காத விஷயம். எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல நடந்த மாதிரி ஃபீல் பண்ணி கொண்டிருக்கும் இந்த நேரத்துல ஒருத்தர் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, இதுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும்னு சொல்றாங்க. மற்றொரு ஊடகங்கள்ல எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, ஊடகவியலாளர்கள் மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க, இது இந்த மாதிரி ஒரு இஸ்லாமியரா அப்படின்னு கேட்டு சுட்டு இருக்காங்க, ஆனா பாஜக இது போல இந்த மாதிரியான ஒரு வழக்கத்தை முன்பே செய்துள்ளது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க ஓப்பனா. அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? இது மாதிரியான அரசியல் இந்த மாதிரியான நேரத்துல அவசியமா?
அதாவது சர்க்காஸ்டிக்கா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம்.
அவர்களுக்கெல்லாம் ஒரு மனிதாபிமானமே இல்லாதவர்கள் தான் இந்த மாதிரி பேசுவார்கள். இந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் என்பது காரணம், இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நாம் ஒவ்வொருடைய இந்துவும் இதற்கு காரணம் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் 100 கோடி இந்துக்கள் இருக்கும் இந்த நாட்டினிலே, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், தமிழகத்தை இன்று ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்துக்களுடைய எந்த பண்டிகைகளுக்கும் அவர் வாழ்த்து சொல்வதில்லை. ஆனால் மற்ற மதத்தினருடைய பண்டிகைகள் அனைத்துக்கும் வாழ்த்து சொல்கிறார். இது எதை காட்டுகிறது? பியூரா அப்பீஸ்மெண்ட் பொலிட்டிக்ஸ், ஓட்டு வங்கி அரசியல் தான்.
ஒரு இந்துவை அங்கே கல்மா படிக்க தெரியுமா, நமாஸ் படிக்க தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். தெரியவில்லை என்றால் அவர்களுடைய உடைய அவிழ்க்க சொல்லி சுன்னத் செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்த்திருக்கிறார்கள். அதற்கப்புறம் கல்மா படிக்க தெரியவில்லை, சுன்னத் செய்யவில்லை என்றால் நீ ஒரு இந்து என்று சொல்லி அவர்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். காலம் வரும், இந்துக்கள் பொதுவாகவே ஒரு மிகவும் ஒரு சாஃப்ட் நேச்சரை உடையவர்கள் என்பதற்காக நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேச வேண்டும் இல்லை. இந்த நாடு 100 கோடி இந்துக்களை, பெரும்பான்மையான இந்துக்களை வைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு இந்து நாட்டிலே வாழ்ந்து கொண்டு இந்துக்களுக்கு எதிராக பேசுவது என்பது அவமானம். நீங்கள் உங்களை நீங்களே சூசைட் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை 140 கோடி மக்களும் இப்போ இல்லாட்டா எப்பவுமே நீங்க பாகிஸ்தானுக்கு பதிலடி தர முடியாது. உங்களுக்காக தான் மோடி அவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் களத்தில் இருக்காரு. உங்களை முன்னிறுத்தி தான் டெசிஷன் எடுக்கிறாரு. கண்டிப்பா இதுக்கான பதிலடி அதி பயங்கரமாக இனி பாகிஸ்தான் சந்ததியர்கள் இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கோட முடிச்சிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி நிறைய விஷயங்களை பேசலாம் சார், வரலாற்றுகளையும் பேசலாம். நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார். Thank you sir.
நன்றி. நன்றி.